ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு blouse cutting தான் பார்க்க போகிறோம். என்னோடய சைடு வந்து ஃபோல்டிங் இருக்க மாதிரியும் எனக்கு ஆப்போசிட்டில் வந்து ஓப்பன் சைடு இருக்க மாதிரியும் நீல வாக்கில் வந்து நான் கிளாத்தை வந்து மடித்து போட்டிருக்கேன். 1 மீட்டர் அளவுக்கு வந்து நான் கிளாத்தை எடுத்திருக்கேன். ப்ளவுஸோட பேக் பார்ட் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் பார்ட்டோட ஃபோல்டிங்காக ஒரு 1.5 இன்ச்சு இருக்க மாதிரி மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டிருக்கேன். இந்த லைனுக்கு மேலே ப்ளவுஸோட பின் உயரம் வந்து 14.5 இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயினுக்கும் சேர்த்து மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டுக்கிறேன். கழுத்து அகலம் வந்து 2.5 இன்ச்சு ப்ளஸ் வந்து 1/4 இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஷோல்டரும் 2.5 இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கும் சேர்த்து மார்க் பண்ணியிருக்கேன். ப்ளவுஸோட ஹைட்டு மார்க் பண்ணோம்ல, அதோட ரெடி அளவுலேருந்து ஆம்கோலோட ஹைட்டு வந்து 5.5 இன்ச்சு வருது, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் நெக்கோட ஹைட்டு வந்து 7.5 இன்ச்சு வருது, அதை மார்க் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இது 36 சைஸ் உள்ள ப்ளவுஸ் கட்டிங்கு. செஸ்ட் வித் வந்து 9 இன்ச்சு வருது, அதை மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா தையலுக்காக 1.5 இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிவிட்டு அதே மார்க்கிங்கை இடுப்பு சுற்றளவுக்கும் நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இடுப்பு சுற்றளவு வந்து நான் கரெக்டான அளவு வந்து மார்க் பண்ணலை, மேலே என்ன அளவு மார்க் பண்ணணும் அதே அளவு தான் நான் கீழேயும் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஆம்கோல் ரவுண்டு வந்து ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சுட்டு நம்ம அப்படியே ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். நெக்கு வந்து உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த ப்ளவுஸோட ஒரு பக்கம் ஆம்கோல் ரவுண்டு வந்து 8 இன்ச்சு, அது வரதா என்னன்னு நம்ம ரெடி அளவுலேருந்து டேப்பை வளைச்சி செக் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக வந்து 8 இன்ச்சு வருது ஒரு சைடோட ஆம்கோல் அளவு. இப்போ பேக் பார்ட்டோட மார்க்கிங்ஸ் எல்லாமே முடிச்சாச்சு. இதை அப்படி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கிளாத் வந்து அன்ஈவனாக இல்லாததுக்காக ஒரு மார்க் பண்ணியிருந்தோம், அதை ரா எட்ஜஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் செஸ்ட்டு வித்து அந்த பேக் மடித்து அடிக்கிறதுக்காக மார்க் பண்ணியிருந்தோம்ல, இதை எல்லாத்துலேயும் வந்து ஒரு சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கோங்க. அந்த ஃபோல்டிங்கு, நெக் லைன் இது எல்லாமே வந்து நான் டார்க்காக வரைஞ்சி விட்டுக்கிறேன். இது வந்து லைனிங் ப்ளவுஸு. ஏன்னா இந்த மாதிரி நம்ம வரைஞ்சோம்னா இதோட மார்க் வந்து அடுத்த சைடு வந்து பதியும், நமக்கு தைக்கிறப்ப வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுக்காம அடிச்சு திருப்புறோம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரா பண்ணிவிட்டு செய்யுங்க, உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இந்த ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இப்போ ப்ளவுஸோட உள் சைடு திருப்பிட்டு வந்து அந்த நெக்கையும் வந்து நான் ஒரு வாட்டி ட்ரா பண்ணி எடுத்துக்கிறேன். பிகினர்ஸாக இருக்கவங்க எந்த ஷேப் வேணுமோ அதை அந்த மாதிரி வரைஞ்சிட்டு அது மேலே நீங்கள் தையல் போடும்போது தைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
அடுத்து வந்து நம்ம ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் மார்க் பண்ண ஆப்போசிட் சைடு வந்து ஸ்லீவ் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு தடவை வந்து ஃபோல்டிங்கில் இருந்துச்சு, அதை இன்னொரு மடிப்பு வர்ற மாதிரி நான் ஃபோல்டு பண்ணி போட்டிருக்கேன். இப்போ ராய்ஜஸ் வந்து ஈவனாக இல்லாட்டி அதை கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு மேலே ஸ்லீவோட ஃபோல்டிங்காக ஒரு 1 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். ஃபோல்டிங் மார்க் பண்ணதுக்கு மேலே ஸ்லீவோட உயரம் வந்து 6.5 இன்ச்சு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஆம் ரவுண்டு மார்க் பண்ணுறதுக்காக 2.75 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டிருக்கேன். ஆம்கோலோட ரவுண்டு வந்து மார்க் பண்ண இடம் பத்தாதனால மேலே உள்ள பீஸை மட்டும் கொஞ்சம் இழுத்த மாதிரி போட்டிருக்கேன். மேலே ஃபோல்டிங்லேருந்து ஆம்கோலோட ரவுண்டு 8 இன்ச்சு, அதை நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபோல்டிங்லேருந்து ஒரு 1.5 இன்ச்சு ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு பேக் ஆம்கோல் வரைஞ்சி எடுத்துக்கலாம். அதுக்கு அரை இன்ச்சு உள்ளே தள்ளி ஃப்ரண்ட் ஆம்கோலுக்கு டெப்த்தும் நம்ம அப்படியே வரைஞ்சி எடுத்துக்கலாம். ஸ்லீவோட ரவுண்டு 6 இன்ச்சு, எக்ஸ்ட்ரா வந்து தையலுக்கு 1.5 இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிவிட்டு ஸ்லீவ் அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பேக்கில் என்ன அளவு வந்து தையலுக்கு விட்டுருக்கோமோ அதே அளவு தான் வந்து தையலுக்கு நம்ம சேர்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ரிமைனிங் இருக்க கிளாத்தில் வந்து நம்ம ஃப்ரண்ட்டு வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பேக்கு மார்க் பண்ணதை கிராஸாக போட்டுட்டு, அதாவது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, அதனால் வந்து கிராஸாக போட்டுட்டு பேக்கில் என்ன அளவு மார்க் பண்ணியிருந்தோமோ அந்த அளவை வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ்னால் வந்து கிளாத்தை வந்து நல்லா இழுத்து பார்த்துக்கங்க. ஃபுல் கிராஸில் இருக்கிற சைடு வந்து நீங்கள் போட்டு மார்க் பண்ணுங்கள். இந்த மாதிரி பேக்கில் உள்ள எல்லா அளவும் மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம பேக் பார்ட்டை எடுத்துடலாம். ஃப்ரண்ட்டு நெக்கு 6 இன்ச்சு வருது, அதை மார்க் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு நெக்கோட ஹைட் வந்து மேக்ஸிமம் வந்து 6 இன்ச்சுக்கு கீழே வந்து மார்க் பண்ணாதீங்க. 6 இன்ச்சுக்கும் அதிகமாக நீங்கள் மார்க் பண்ணும்போது நெக்கு வந்து சம்டைம்ஸ் வந்து லூஸ் விழுகும். நெக்கு ஹைட்டை மார்க் பண்ணதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு வெளியில் தள்ளி மார்க் பண்ணிவிட்டு ரவுண்டு போட்டு எடுத்துக்கிறேன். கொஞ்சம் நெக்கு வந்து கீழே அகலமாக வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மார்க்கிங் வந்து வெளியில் தள்ளி நான் மார்க் பண்ணிவிட்டு ரவுண்டு போட்டு எடுத்திருக்கேன். இப்போ ஃப்ரண்ட்டு ஹைட்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு ஹைட்டு 13 இன்ச்சு ப்ளஸ் தையலுக்கு வந்து நீங்கள் 1/4 இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ அந்த டாட்டோட ஹைட் வந்து 3 இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். கொக்கி சைடு வர்ற உயரம் வந்து தையலோடு சேர்த்து 4 இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஆம்கோல் சைடு அந்த சைடு உயரம் 4.75 இன்ச்சு வருது. அதை மார்க் பண்ணிவிட்டு இது எல்லாமே மெயின் டாட்டில் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். மெயின் டாட்டோட வித்து வந்து 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு இருக்க மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஒரு முக்கோண ஷேப்பில் வந்து நான் போட்டிருக்கேன். கொக்கி சைடு வர்ற பீஸில் வந்து சென்டர் மார்க் பண்ணிவிட்டு அந்த டாட்டுக்காக வந்து ஒரு 1/4 இன்ச்சு 1/4 இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பேக் ஆம்கோல் வந்து போட்டிருந்தோம்ல, அதுக்கு 1/2 இன்ச்சு உள்ளே தள்ளி மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் ஆம்கோலுக்கு வந்து நம்ம கொடுத்து எடுத்துக்கலாம். கப் ஷேப் வந்து எடுப்பாக வேணாம், ஓரளவுக்கு வந்து இருந்தால் போதும் அப்படின்னா நீங்கள் 2 இன்ச்சு 2 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க அந்த டாட்டோட வித்து. அப்படி ஷார்ப்பாக வேணும் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு 1.5 இன்ச்சு இல்லை 1.75 இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு மார்க்கிங்ஸ் எல்லாம் முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆம்கோல் சைடு வந்து நான் ஃப்ரண்ட்டுக்காக வந்து ஒரு 1/2 இன்ச்சில் வந்து டெப்த்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு சுருக்கம் வந்து கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு 1/4 இன்ச்சில் கொடுத்தா போதும். இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் செஸ்ட்டு வித்து டாட்டு இது எல்லாத்துட்டையும் வந்து மறக்காமல் சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பட்டி தான் மார்க் பண்ணணும். பட்டி எப்போதும் போல் நம்மளோட வீடியோஸில் வந்து மார்க் பண்ண மாதிரியே நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் சைடு பீஸ் மேலே ஃப்ரண்ட் சைடை போட்டுட்டு டாட்டுக்காக பிடிக்கிற அளவை விட்டுட்டு பட்டியோட லென்த்து வந்து ஃபஸ்ட்டு மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டி வந்து நம்ம கீழே வந்து மடித்து அடிப்போம், அதுக்காக 1 இன்ச்சு வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் 1/2 இன்ச்சு கூட போதும். இப்போ நம்ம பட்டியோட ஃபோல்டிங்காக மார்க் பண்ணோம்ல, அதுக்கு மேலே வந்து கொக்கி சைடு வந்து அளந்து பார்த்துக்கோங்க. அளந்துட்டு எவ்வளோ வருதோ அது கூட வந்து தையலுக்காக மட்டும் சேர்த்து நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் 1/2 இன்ச்சில் தான் தப்பீங்க அப்படின்னா 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா 1/4 இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
அதே மாதிரி பட்டியோட லென்த்து வந்து மெஷர் பண்ணுறதுக்கு அந்த டாட்டை விட்டுட்டு எவ்வளவு வருதோ அது கூட வந்து நீங்கள் ஒரு அரை இன்ச்சு மட்டும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். டாட்டு பிடிச்சதுக்கப்புறம் அந்த பட்டியை ஜாயின் பண்ணும்போது வந்து நமக்கு அப் அண்ட் டவுன் வராது, கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பட்டியோட 3 அளவுகளும் மார்க் பண்ணதுக்கப்புறம் ஒரு போர்ட் ஷேப் வர மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. பட்டியோட கட்டிங் வந்து நம்மளோட சேனலை ஆல்ரெடி நான் போட்டிருக்கிறதுனால வந்து இதில் நான் டீட்டெயிலாக சொல்லலை. தேவைப்படுறவங்க அந்த வீடியோஸ் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வீடியோக்கு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.